மா- மாண்பு பேரவைத் தலைவர், யாரும் பயப்படல, எதுக்கு நாங்க அச்சப்படல. நீ- நான் ஆமா, இதை எப்படி அவை இடம் பெறும்? சி- வழக்கு வழக்கு நிலுவையில் இருக்கும், எப்படி எப்படி நீங்க ரெக்கார்ட் பண்ணுவீங்க? அதான் பேசக்கூடாது. நீங்க எத்தனை முறை சொல்லியிருக்கீங்க, நீங்களே எத்தனை முறை சொல்லியிருக்கீங்க. இதே அவையில நீங்க முதலமைச்சராக இருந்த போது நீதிமன்றத்தில் இருக்கு பேசக்கூடாதுன்னு நீங்களே பல முறை சொல்லியிருக்கீங்க. அதான் தான் நானும் சொல்றேன், நீங்க பேசுறது தப்புன்னு சொல்லல. நீங்க அதனால யாரும் பயந்துகிட்டு அச்சப்பட்டோ இது அவை கொண்டு இருக்கக்கூடாது நான் சொல்ல வரல.
அவை முன்னவர்.
நாங்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்டது மாதிரி நாங்கள் அச்சத்தின் காரணமாக பயத்தின் காரணமாக அவைக்கு இடம் வரக்கூடாதுன்னு நான் சொல்லவில்லை. வேணுமானா இப்போ சொல்லுறேன், நான் தைரியமாக இந்த வழக்கை சந்திக்க தயாராக இருக்கிறோம், அதை பற்றி கவலைப்படலை. எனவே எதிர்க்கட்சி தலைவரையும் பதிவு செய்யுங்க, நான் சொன்ன பதிலையும் பதிவு செய்யுங்க, கேட்டுக்கிறேன்.
இல்ல.
பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வழக்கை பொறுத்த மட்டும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இதில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ள வழக்கு, புலன் விசாரணை இருக்கிறது. இது பேசுவதே முறையல்ல. எனவே அது பேசியதை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.